Hello guys, welcome back to our channel Dhinaammu Vlogs. என்னடா இவ்வளோ காசை கொட்டி வச்சிருக்கானேன்னு பார்க்குறீங்களா? இது ப்ரமோஷன் அது இதெல்லாம் எதுவும் கிடையாது. இது வந்து எல்லாருக்கும் தெரிஞ்சது தான். நாங்கள் ஒரு உண்டியலில் காசு சேர்த்து வச்சுட்டு இருக்கோம் அப்படின்னு சொல்லியிருந்தோம்ல. தம்பிக்காகவோ பாப்பாக்காகவோ அப்போ சேர்த்துனோம். இப்போ தம்பிக்காகன்னு முடிவாயிருச்சு. அந்த காசு தான் இதெல்லாம் இருக்கும். இது அதில் வந்து இது கால்வாசி சேர்ந்த காசு தான் இது. தம்பி பிறந்தோடனே அவனுக்கு ஏதாச்சும் பண்ணணுங்கிறதுக்காக சேர்த்து வச்ச காசு. அதில் இன்னுமே லாக்கர் வந்து க்ளோஸ் பண்ணிட்டோம்னா மறுபடியும் சேர்த்து வைக்கலாம். அவனுக்கு ஏதாச்சும் பண்ணணுங்கிறதுக்காக இப்போ எல்லாத்தையுமே பிரித்து போட்டோம். இதில் அவனுக்கு என்னால் என்ன முடியுமோ, எங்களால் என்ன முடியுமோ அதை வந்து நாங்கள் இன்றைக்கி பண்ண போகிறோம்.
இதில் எவ்வளோ இருக்குன்னு பார்த்துட்டு இந்த பட்ஜெட்டில் என்ன வாங்க முடியுமோ.
என்ன முடியுமோ அதை வாங்கிட்டு வந்து இன்றைக்கி அவனுக்கு கொடுக்க போகிறோம்.
ம்.
அது வந்து என்ன ஏதுங்கிறத வந்து வீடியோவில் பார்த்து தெரிஞ்சுக்கோங்க. வாங்க வீடியோக்குள்ளே போகலாம்.
ஏய், கிளாரிட்டி நல்லா இருக்குல்ல?
சேர்த்து வைங்க, சேர்த்து 100 ரூவா தனியாக.
இருங்க இருங்க, மொத்தமாக சேர்த்து
அப்போ இதெல்லாம் எப்படி அழிக்கிறது?
அழிச்சிக்கலாம். நெயில் பாலிஷ் ரிமூவர் போட்டு அழிச்சிக்கலாம். கைஸ், மொத்தமாக எடுத்து எண்ணியாச்சு. இது என்னென்னா மொத்தமாக எவ்வளோ வந்துச்சுன்னு பார்த்தீங்கன்னா, இது வந்து 1,00,000 ரூபா உண்டியல். இது 1,00,000 ரூபா வரைக்கும் நம்ம சேர்த்தலாம்.
மொத்தமாக எவ்வளோ வந்துச்சுன்னு இப்போ சொல்ல மாட்டான்.
அங்கே போய் நான் சொல்கிறேன் எவ்வளோக்கு வாங்கினாங்கிறதெல்லாம் நான் வாங்கிட்டு சொல்கிறேன். 1,00,000 ரூபா உண்டியல் நான் சொன்ன மாதிரி அதில் கால்வாசிக்கு கொஞ்சம் அதிகமாக தான் நாங்கள் சேர்த்திருக்கோம். அந்த காசு தான் இது. கொஞ்சம் கொஞ்சமாக சேர்த்துன காசு. இதுக்கும் சீன் போடுறதா கமெண்ட் பண்ணுவீங்க, பண்ணுங்க.
இது ஒன்றும் யூடியூப்பில் வந்தது அதெல்லாம் கிடையாதுப்பா, அதையும் தெளிவாக சொல்லிடு.
ஆமாம், யூடியூப்ல வந்து கிடையாது. இது பையனுக்காக வந்த காசு. இது அது எப்படி வந்துச்சுன்னு நான் வீடியோ போக போக சொல்கிறேன்.
ம்.
நான் போயிட்டு எடுத்துகிட்டு வந்துடுறேன் ஃபஸ்ட்டு.
நான் இந்த வீடியோவில் வரமாட்டேன், என்னை கூட்டிகிட்டு போக மாட்டேங்கன்னா.
ஆமாம், அவங்களை கூப்பிட்டு போகக்கூடாது, அதனால் அவங்கள விட்டுட்டு தான் நான் போகிறேன். ஏன்னா தம்பி இருக்கான்ல, அதனால் விட்டுட்டு போகிறேன். நாங்கள் போய் எடுத்துகிட்டு வந்துடுறோம். போகலாம், போயிட்டு வந்தாங்க.
பாய்.
பாய்
தம்பிக்கு பாய் சொல்லு.
பாய் சொல்லலாம். உனக்காக தான் எடுக்க போகிறேன். Love you,
ஏன்னா எனக்கு தானடா சொல்லுவேன் ஃபோனு.
love you.
Okay, போயிட்டு வீடியோ கால் பண்ணேன்.
Okay, bye. Guys, அவ்வளோதான். காஸ்டியூம்லாம் மாற்றியாச்சு. நம்ம போயிட்டு வாங்கிட்டு வர போகிறேன். என்ன வாங்குறேன் ஏது வாங்குறேன் அப்படிங்கிறது வீடியோவை பார்த்து தெரிஞ்சுக்கோங்க. போயிட்டு வச்சோம்.
ம்.
பாய்.
பார்த்து போயிட்டு வா. ஏய், என் ஃப்ரெண்டு வேற கூப்பிட்றாடா, இது வேற இங்கிலீஷ்லேயே பேசுண்டா, இதுக்கு மட்டும் பதில் சொல்லிட்டு போயிடுறியா?
Hello, yes almost husband here.
So I'm outside, then I will go home and கிளம்பிட்டேன். Okay okay. இந்தா.
ஏய் சூப்பரா, எப்படி இங்கிலீஷ்ல பேசுற? என் கூட தானே இருந்த இவ்வளவு நாளா?
அதுவா, நான் வந்து இப்போ நகை எடுக்க போகிறேன்ல, உங்கள்கிட்ட சொல்லிட்டு போகிறேன். நீங்கள் வந்து ஈஸியாக இங்கிலீஷ் பேச கற்றுக்கலாம் நான் வரதுக்குள்ளேயே, ஓகேவா? டியூலிங்கோன்னு ஒரு ஆப் இருக்குது. அந்த ஆப்பில் வந்துட்டு இங்கிலீஷ் மட்டும் இல்லை, ஏகப்பட்ட லாங்குவேஜஸ் நம்ம ஈஸியாக கற்றுக்கலாம். இப்போது இங்கிலீஷ் கற்றுக்க தெரியாதவங்களுக்கு, இங்கிலீஷ் தெரியாதவங்களுக்கு வந்து தமிழ் லாங்குவேஜில் இங்கிலீஷ் கற்றுக்கிற மாதிரி ஆப்ஷன் வந்துருக்காங்க. அதில் தான் நானும் வந்து சீக்கிரமாக கற்றுக்கிட்டு இந்த மாதிரி பேசிகிட்டு இருக்கேன். நீங்கள் கற்றுக்கோ. கைஸ், இது வந்து உங்களுக்கும் தேவைப்படும்னு நினைக்கிறேன். ஏன்னா இப்போ இருக்க ஜென்ரேஷனில் வந்து நிறைய பேர் வந்து இங்கிலீஷ் தெரியாமல் கஷ்டப்பட்டு இருக்காங்க. தமிழ் லாங்குவேஜ் மூலியமாகவே இங்கிலீஷ் வந்து கற்றுக்கலாம். இந்த ஆப்போட லிங்க் வந்துட்டு டிஸ்கிரிப்ஷன்லையும் என்னோட அக்கௌண்ட் பயோலேயே வச்சுருக்கேன். மறக்காம டச் பண்ணி டவுன்லோட் பண்ணி நீங்களே ஈஸியாக இங்கிலீஷ் பேச கற்றுக்கோங்க. கைஸ், நான் வந்து போய் எடுத்துகிட்டு வந்துட்டேன். வீடியோவில் சொல்லிட்டேன் ஆல்ரெடி. நகை தான் எடுக்க போயிருந்தேன் என் பையனுக்கு, எங்கள் பையனுக்கு தெரியும் கோபப்படுவான்னு சொல்லிட்டு. அது என்ன நகை, எங்கே போய் எடுத்தேன் எல்லாமே நான் சொல்கிறேன். அது கூடவே சேர்ந்து இவளுக்கும் ஒன்று பண்ணிட்டு வந்திருக்கேன் நான், அதையும் சொல்கிறேன்.
ம்
அங்கே
ம் சொல்லு.
ஏங்கிற சரி சொல்கிறேன். ஃபஸ்ட்டு என்ன நகை அப்படிங்கிறத காமிச்சிடலாமா? அதுக்கு முன்னாடி வந்து ஒரு சின்ன விஷயம் என்னென்னா, இந்த காசு இன்ட்ரோவே வந்து காசு வச்சு போட்டதுனால அது இதுன்னு சொல்லிட்டு நீங்கள் வந்து இவன் காசு இருக்குன்னு பந்தா பண்ணுறான், பிகு பண்ணுறான், சீன் போடுறான், அது இதுன்னு நினச்சிருவீங்க. ஆல்ரெடி சும்மாவே சீன் போடலாம்னு நினைக்கிறீங்க. அதெல்லாம் வச்சுன்னா ரொம்ப எங்கள் மேலே தப்பான அபிப்பிராயம் வந்துடும். தயவு செஞ்சு அதை யாரும் தப்பாக எடுத்துக்காதீங்க. ஏன்னா அது உண்டியில் வச்சிருந்த காசுனதுனால தான் அந்த மாதிரி பண்ணேன். நார்மலாலாம் காசு தூக்கி போகிற அளவுக்குலாம் நாங்கள் ஒன்றும் காசுக்காரங்களாம் கிடையாது. காசு வச்சுட்டு இருந்து காசோடு வாழ்ந்துட்டு இருந்தவங்களாம் கிடையாது. காசோட அருமை எங்களுக்கு தெரியும். உண்டியலில் பையனுக்காக சேர்த்து வச்சதுனால அது ஒரு வெரைட்டியாக இருக்கணுமே, இப்படி ஃபஸ்ட் டைம் பண்ணுறோம் அப்படின்னு சொல்லிட்டு பண்ணேன். என் லைஃப்லேயே நான் ஃபஸ்ட் டைம் அப்போ தான் இப்படி காசுலாம் எடுத்து இப்படி கீழே போட்டிருக்கேன். அதுக்கு முன்னாலாம் நான் போட்டதே கிடையாது. பார்த்து பார்த்து இப்படி எண்ணி எண்ணி தான் கொடுத்துருக்கேன் எல்லாருக்குமே.
நான் தான் போடவே சொன்னேன்.
கொடுக்கும்போதுமே மனசு இல்லாமல் தான் கொடுப்பேன் நான். என்னடா சேர்த்து வச்ச காசு போகுதே, சம்பள காசு போகுதே, வீட்டுக்கு ஜாமான் வாங்கினாலே ஐயோ ஜாமான் வாங்கினா இப்போ 1000 ரூபா செலவாயிருமே கொடுத்துருவோமே அப்படின்னு சொல்லிட்டு பருப்பு வாங்கினா கூட அரை கிலோ வாங்கினா இன்றைக்கி தானே செய்ய போகிறோம், அரை கிலோவுக்கு செய்ய போகிறோம், கால் கிலோ வாங்கிக்கலாம் அப்படின்னு சொல்லிட்டு அதுலேயும் கால் கிலோ வாங்குறோம்.
பார்த்து பார்த்து ஒன்று பார்த்து பார்த்து வாங்குவோம்.
அந்த மாதிரி தான் எல்லாத்துலேயும் சிக்கனம் பண்ணுற மாதிரி தான் பண்ணிட்டுருப்போம். மிடில் கிளாஸ் லைஃப்ங்கிறது வந்து நிறைய வீடியோ பார்க்குறவங்களுக்கு தெரியும். அது கூட புரிஞ்சுக்காம தான் நிறைய பேர் திட்டுறீங்க எங்களை. பரவாயில்ல, it's okay. என்ன வாங்கியிருக்கேன் அப்படிங்கிறத பார்த்தலாம் ஃபஸ்ட்டு. இதான் வாங்கியிருக்கேன்.
பார்க்கறதுக்கு முன்னாடி இரு.
மறுபடியும் முன்னாடியா சொல்.
இதை பார்க்கறதுக்கு முன்னாடி இதுக்காக நாங்கள் எவ்வளோ கஷ்டப்பட்டோம், இந்த காசு எப்படி வந்துச்சு, அதெல்லாம் வந்துட்டு எக்ஸ்பிளைன் பண்ணிடு. ஏன்னா அவங்க யூடியூப்லேருந்து வந்துச்சு அப்படின்னு நினச்சிருவாங்க.
ஆமாம், எல்லாருமே தப்பாக நினச்சிருவீங்க யூடியூப்லேருந்து வந்துச்சுன்னு சொல்லிட்டு. ஃபஸ்ட்டு ஃபஸ்ட்டு இந்த காசு எப்படி சேர்த்த ஆரம்பித்தோம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா,
யூடியூப்லேருந்து எங்களுக்கு வருது தான், இல்லைன்னு சொல்லல.
அது வந்து ஒரு ரூபா கூட இதில் சேர்த்தல.
ம்
இந்த நகை வாங்கினதுல வந்து ஒரு ரூபா கூட யூடியூப் காசு கிடையாது. எந்த காசுன்னு கிளியராக சொல்லிடுறோம். இது வந்து எங்கள் பையனோட காசு தான். என்ன பையனோட காசு, பையனை வச்சு வீடியோ போட்டிங்களா அதில் வந்த காசு அப்படின்னு கேட்பீங்க.
தம்பிக்கு வந்த காசு.
ப்ரெக்னென்சி அவனை வச்சு வீடியோ போட்டிங்களா அதில் வந்த காசு கேட்பீங்க. அது இல்லை, அந்த காசு இருக்குது. ஆனால் இது வந்து வளகாப்பு வீடியோவில் வந்து நாங்கள் சொல்லியிருப்போம், வளகாப்புல வந்து நிறையா மொய் வந்திருக்கு, அந்த காசில் என்ன பண்ண போகிறோன்னு தெரில.
மொய் வைக்கவே இல்லை நாங்கள் கையில்.
கையில் கொடுத்து, அது மொயின்னு அது மொயின்னு தான் சொல்லி ஆகணும் வழியில்
அப்புறம் மொய் வச்சிங்களான்னு கேட்பாங்க, அதுக்கும் அதனால
கையில் கொடுத்துட்டு போவாங்க. வளகாப்பு வந்து வளையல் போடும்போது வெத்தலை பாக்கில் வந்து காசு வச்சு கொடுப்பாங்க. பிரியம் உள்ளவங்க காசு வச்சு கொடுப்பாங்க. அப்படி இல்லாதவங்க வந்து இது வளையல் வாங்கி போடுவாங்க வெள்ளியில். அதுவும் நிறைய பேர் போட்டிருந்தாங்க. அந்த வீடியோவில் ஆடியோ வேறு கட்டாயிடுச்சு, யார் யார் போடுறாங்கன்னு சொல்றது தெரியாமல் போயிடுச்சு. நிறைய பேர் கிஃப்ட் பண்ணுவாங்க, அந்த மாதிரி பண்ணுவாங்க. அந்த மாதிரி நிறைய பேர் ரிலேஷன்ஸ் ஏகப்பட்ட பேர் வந்து நம்மளுக்கு கையில் காசு வச்சு கொடுத்தாங்க. அதில் வந்து ஒரு ரூபா கூட எங்கள் காசு கிடையாது. ஏன்னா அது வந்து வளகாப்புங்கிறதே வந்து என் பையன் வயிற்றுக்குள் இருக்கும்போது அது செய்கிற ஒரு சடங்கு சம்பிரதாயம். அதில் வந்த காசுங்கிறதுனால அவனுக்காக அதை சேர்த்து வச்சிடலாம் அப்படின்னு அப்போவே நாங்கள் முடிவு பண்ணிட்டோம். ஒரு வீடியோவில் கூட சொல்லியிருந்தோம்.
சேர்த்தும் அதில் அதாவது பையனுக்குன்னு இதில் வந்துச்சா இதில் வச்சு ஏதோ ஒன்று எடுத்துடலாம், எக்ஸ்ட்ராவும் காசு போட வேணாம், அதில் இருக்கிற காசு எடுக்கவும் கூடாது அப்படின்னு சொல்லிட்டு அதில் கரெக்டாக எல்லாமே சேர்த்து எல்லாம் வரும்போது 35,510 ரூபா நாங்கள் அதில் வச்சு, அதாவது எடுத்து அந்த உண்டியில் இப்போ கூட ட்ரெண்டில் போயிட்டுருக்கு, நம்ம காசு போட்டுட்டு 1 லட்ச ரூபா உண்டியில் நம்ம அடிச்சு விட்டுக்கலாம் அந்த மாதிரி.
ம் ம் 1 லட்ச ரூபா உண்டியல்.
அதில் வந்து 35,000 ரூபா அதில் போட்டு வச்சுருந்தோம். போட்டு இதுக்குள்ளே என்ன வாங்க முடியுமோ அதை வாங்கிக்கலாம்.
35,000 அப்போ வரல, அப்போ கம்மியாக தான் வந்துருந்துச்சு. அப்போ கம்மியாக வந்த காசு வந்து நாங்கள் போட்டு வச்சிருந்தோம்.
அதுக்கப்புறம்
அதுக்கப்புறம் வந்து வீட்டுக்கு ஸ்வீட்டு கொடுக்க வரவங்களாம் வச்சு வச்சு கொடுத்த காசு அது.
அவங்க அதுக்கப்புறம் இன்னொரு வளகாப்புன்னு சொல்லியிருந்தோம்ல, அதுலயும் வந்துச்சு.
அதுக்கப்புறம் என்னென்னா அந்த தம்பி பிறந்ததுக்கப்புறம் ஹாஸ்பிட்டலுக்கு வந்தவங்களாம் காசு கொடுத்தாங்க, காசு வச்சு கொடுத்தாங்க அவனுக்கு.
ம்
அவன் கையில் நம்ம திருப்பி கொடுத்தா தப்பாயிருன்னு சொல்லிட்டு அவன் கையில் வச்சு கொடுத்தது அப்படின்னு அவன் ஃபஸ்ட் ஃபஸ்ட் வாங்கினது அப்படின்னு சொல்லிட்டு அவனோட இதுலேயே போட்டு வச்சிடலாம்னு சொல்லிட்டு அந்த காசு உண்டியலில் போட்டோம்.
ஆமாம்.
இன்னும் வரவங்களாம் கொடுத்துட்டு தான் போயிட்டு இருக்காங்க. அது எல்லாத்தையுமே அந்த உண்டியலில் போய் சேர்ந்துட்டே தான் இருக்கும். அதில் மொத்தமாக 35,500 ரூபாயா, மொத்தமாக 35,500 ரூபா இருந்துச்சு. அதில் வந்து 36,500 ரூபா இருந்துச்சு. 1000 ருபீஸ் வந்து அந்த உண்டியலே இருக்கட்டும், மொத்தமாக எடுக்க வேணாம்னு சொல்லிட்டு 35,500 35,000 ரூபா மட்டும் எடுத்துகிட்டு போனேன். 1,500 ரூபா அதில் வச்சு 35,000 மட்டும் எடுத்துகிட்டு போனேன்.
ஆஹா, நீ வந்து 500 நோட்டு 30 எடுத்துட்டு போன, நீ வந்து 60 எடுத்துட்டு போன.
60 60.
அதில் நீ வந்து என்னமோ சொல்லியிருந்திய, என்கிட்ட கூட சொன்னியே.
ஆனால் அதுல இருந்து 59 நோட்டு தான் எண்ணும்போது வந்துச்சு கணக்கு. 3 தடவை எண்ணிட்டு 59 தான் வந்துச்சு. அப்புறம் மறுபடியும் இது பண்ணும்போது 60 நோட்டு இருந்துச்சு. ஒருவேளை என் பர்ஸில் ஒரு 500 வந்து போயிடுச்சா என்ன எதுவுமே தெரில. ஏன்னா மொத்தமாக அதுலேருந்து எடுத்தோம். ஓகே, அந்த காசு வச்சு தான் நாங்கள் ஃபஸ்ட் ஃபஸ்ட் நகை எடுக்கணும்னு ஆசைப்பட்டோம், எடுத்துட்டோம். தம்பிக்கு ஏதாச்சும் ஒன்று வாங்கணும்னு ஆசைப்பட்டோம், நகைங்கிற மைண்ட் செட் வந்துருச்சு, அதனால எடுத்துட்டோம்.
ஏன்னா இப்போ தம்பிக்குங்கும் போது அந்த அளவுக்கு சேர்த்தணும் இல்லை. நகைலாம் வந்து மோஸ்ட்லி பசங்க வந்து ஆசைப்பட மாட்டாங்க, பொண்ணுங்க தான் வந்து நகை அந்த மாதிரிலாம். ஏன்னா பொண்ணாக பிறந்துருந்துச்சுன்னா சீருக்கு சேர்த்து வைக்கணும், கட்டி கொடுக்கணும், அதுக்கு நகை சேர்த்தணும் அப்படி இருந்திருக்கும்.
இன்னொருத்தவங்களுக்கு கட்டி கொடுக்கணும்.
பையனாக பிறந்தங்காட்டி நம்ம வந்து அவன் லவ் பண்ணா லவ் பண்ணிட்டு வந்து ஓடி வரானா இல்லை எப்படிங்கிறது தெரியாதுல்ல. அதனால இப்போதைக்கு இந்த காசை வச்சு இப்போ எடுப்போம், அதுக்கப்புறமா நெக்ஸ்ட் பர்த்டேக்குள்ளே நல்லதாக அதை எடுத்து போடலாம்.
அதான் இந்த இதை வந்து கான்செப்ட் வந்து நாங்கள் வளகாப்பு வீடியோலேயே சொல்லியிருப்போம். இந்த காசு வந்து எங்களுக்கு கிடையாது, செலவு பண்ண மாட்டோம், ஒரு நல்ல விஷயத்துக்காக யூஸ் பண்ண போகிறோமே. நிறைய பேர் கமெண்ட்லேயே சொல்லிட்டீங்க, தம்பியோ பாப்பாவோ பிறந்ததுக்கப்புறம் நீங்கள் அவங்களுக்காக செலவு பண்ண போறீங்கன்னு சொன்னீங்க. அதுதான் பண்ணியிருக்கோம். காமிச்சிடலாமா?
அதை காமிக்கிறதுக்கு முன்னாடியும் இன்னொன்னு காமிக்கணும். இது எத்தனை முன்னாடி இன்னொன்னு காமிக்கணும்.
எத்தனை முன்னாடி அதை நான் அப்படியே சேர்த்து காமிச்சிடலாம்னு நினச்சேன்.
ஃபர்ஸ்ட் இதை காமிச்சேன். ஏன்னா ஃபர்ஸ்ட் தம்பிக்கு தங்கம் வந்துச்சு.
ஓகே, ஹாஸ்பிட்டலே வந்துருச்சு,
ஹாஸ்பிட்டலே வந்து போட்டு அழகு பார்த்துட்டாங்க.
அழகு பார்த்துட்டாங்க. அது வந்து இவங்க அண்ணன் தான்,
தாய் மாமன்
தாய் மாமன் சீர் நான் தான் பண்ணுவேன் அப்படின்னு சொல்லிட்டு இந்த குட்டி அழகான ஒரு இந்த குட்டி மோதிரத்தை வந்து பார்த்திங்கன்னா கொடுத்துட்டு போயிட்டான்.
குட்டி மோதிரம் கியூட்டா இருக்கும்.
கையிலேயே போட்டு விட்டுட்டான், தம்பி கையிலேயே போட்டு விட்டான். ஃபஸ்ட்டு ஃபஸ்ட்டு தம்பிக்கு வந்த கோல்டு இதுதான். இது வந்து சென்டிமெண்ட்டு.
தாய் மாமன் சீர் இதுதான்.
எங்கள் சொத்தே தொலைஞ்சு போனாலும் இந்த ஒரு மோதிரம் வந்து நாங்கள் என்றைக்குமே வச்சுருப்போம்.
இதோட ரேட்டு என்னமோ கம்மியா இருந்தாலுமே ஆனா இது வந்து எங்களுக்கு ஒரு பெரிய சொத்து மாதிரி. என்னன்னே தெரியல. ஏன்னா உண்மையாலுமே சொன்னா எங்களுக்குன்னு பண்றதுக்கெல்லாம் யாரும் கிடையாது. உண்மையாலுமே எனக்குமே வீட்டில் இருக்கும்போது அந்த அளவுக்கு கடனா இருக்கும் வீட்டில். அது ஒரு காலம் எனக்கு தங்கம் எடுத்து போட்டு அதெல்லாம் அப்போ ஒரு காலம் ஆச்சு. அதுக்கப்புறம் எல்லாம் ஒவ்வொரு இதில் போகவும் கடன் ஆயிடுச்சு, ஒரு பிரிவினை வந்துருச்சு. அதுக்கப்புறமா இவங்க வீட்லேயுமே அந்த ஒரு காலம் இருந்துச்சு.
எல்லாருக்குமே
அது எந்த காலம்னா ஒரு பவுனே 4000 ரூபா இருக்கும்ல அந்த காலம்.
அப்போ வந்து நம்ம வீட்டில் வந்து வச்சுருந்தாங்க. எனக்கு மோதிரம் எடுத்து போடுறது, அம்மா போட்டது, அப்பா போட்டது எல்லாமே வச்சுருந்தாங்க. அதுக்கப்புறம் போக போக கடன் ஜாஸ்தியாக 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 எல்லாமே போயிடுச்சு.
கடன் ஜாஸ்தியாக ஏன் ஜாஸ்தியாச்சுன்னா போற லைஃப் அப்படியே ஓட ஓட எல்லாமே அதிகமா போகுது,
காலகட்டம் மாற மாற வாழ்க்கை தரமும் மாறும்னு சொல்லுவாங்களே, அந்த மாதிரி மாறிடுச்சு.
மாறி போச்சு. அதனால எங்க ரெண்டு பேருக்கும் செய்யறதுக்கு யாரும் இல்லை. என் பையனுக்கும் செய்ய முடியாம இருக்காங்க.
இல்லைன்னு சொல்ல முடியாது, இருக்காங்க, செய்ய முடியாத நிலமையில.
பையனுக்கும் யாராலையும் செய்ய முடியாத நிலமை.
அப்படி ஒரு
அதுங்காட்டி இப்போ இது வந்தங்காட்டி எனக்கு அவ்வளோ ஸ்பெஷலாக இருந்துச்சு. நம்மளுக்கு தான் எதுவும் வரல, தம்பிக்காவது வந்துச்சு.
ஃபஸ்ட்டு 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 தம்பிக்கு வந்த கோல்டு.
ஏன்னா எல்லாமே நாங்களே சம்பாரிச்சு நாங்களே எல்லாம் வாங்குற மாதிரி இருக்கும். ஒவ்வொரு விஷயத்துக்கு நாங்களே கஷ்டப்பட்டு நாங்களே வாங்குற மாதிரி இருக்கும். இப்போ தம்பிக்குன்னு வரும்போது ரொம்ப ஹாப்பியாக இருந்துச்சு. எங்கள் அண்ணனுக்கு தான் thanks சொல்லணும்.
சரி, இப்போ வந்து நாங்கள் இப்போ நம்ம வாங்கினதை வந்து சொல்லிடலாம்.
இது என்னோட செலெக்ஷன்,
இது வந்து அம்மாவோட செலெக்ஷன், வீடியோ காலில் தான் பார்த்து செலக்ட் பண்ணான்.
ஏன்னா என்னோட செயின் மாதிரி இருக்கணும் அப்படின்னு சொல்லிட்டு
இந்த செயின், இந்த அழகான குட்டி செயின் தான் நான் உனக்காக வாங்கிட்டு வந்திருக்கேன். இது வந்து எவ்வளோ பவுனு எவ்வளோ கிராம் எதுவுமே நான் சொல்லலை. சொன்னால் அதுக்கு தனியாக அதை சொல்லுவீங்க, வேணாம். இது வந்து இந்த குட்டி அழகான செயின் வந்து
அந்த காசுக்கு ஈக்குவலாக கரெக்டாக இது ரேட் மட்டும் நான் சொல்லிடலாம். 34,000 வந்துச்சு.
அவ்வளோதான்
அவ்வளோதான் வந்துச்சு.
தம்பிக்காக வாங்கினது.
மீதி 1000 ரூபாய் என்னடா பண்ணீங்க அப்படின்னு கேட்டிங்கன்னா அது வச்சுருக்கேன்.
பர்ஸில் அப்படியே வச்சுருக்கேன். அதுலேருந்து இன்னும் ஒரு பைசா கூட செலவு பண்ணல. 34,055 ரூபா வந்துச்சு. பேலன்ஸ் 945 ரூபா கொடுத்தாங்க. அதை அப்படியே அங்கே வச்சுருக்கேன் நான்.
க்யூட்டாக இருக்குது பார்க்க. அங்கே வீடியோ காலில் தான் என்னால் பார்க்கவே முடிஞ்சுது. நேரில் இன்னும் நான் பெட்டராக செலக்ட் பண்ணியிருக்கணும் அப்படின்னா தம்பிக்கு 3 மாதம் ஆனதுக்கப்புறம் எதனா எடுக்கிற மாதிரி இருந்துச்சுன்னா கூட.
எங்கே இதை எங்கே எடுத்தேன் அப்படின்னு சொல்லிடுறேன்.
ம் ம்
எங்கே எடுத்தேன்னு சொல்லிடுறேன். ஸ்ரீகுமரனில் எடுத்தேன். நாங்கள் எப்போவுமே மலபார் ஜுவல்லர்ஸ் தான் போவோம்.
எனக்கு மலபார் தான் பிடிக்கும்.
அன்னைக்கு என்ன ஒரு பிரச்சனை பேசினா, நானும் என் தம்பி போகும்போது போலீஸ் நிறையா இருந்தாங்க அப்படிங்கிற காரணத்தினால பக்கத்துலேயே போய் எடுத்துட்டு இருந்தோம்.
ஏன் போலீஸ் இருந்தா?
க்ரௌடு ஜாஸ்தி ஆயிடுச்சு ஃபுல்லாக. அப்படியே ஒரு மாதிரி நாங்கள் 2 வேலைக்காக போனோம். ஒன்று சத்யா ப்ரொமோஷனுக்காக போனோம். ப்ரொமோஷன் முடிச்ச கையோட டேரெக்டாக போனாலும் காந்திபுரம் போக முடியல, டவுன் ஹாலே செம்ம டிராஃபிக் ஆயிடுச்சு. அதனால வந்து டவுன் ஹால் போய் நாங்கள் அங்கே முன்னாடி ஸ்ரீகுமரன் பெரிய கடை, அதுக்குள்ளே போய் ஒரு தடவையாக தங்க எடுக்கணும்னு ஆசை. அதனால் உள்ளே போய் நாங்கள் தங்க எடுத்துகிட்டு வந்தோம். தங்க எடுத்துட்டோம். அங்கே நிறைய சப்ஸ்கிரைபர்ஸ்லாம் நம்ம கூட பேசினாங்க, எல்லாருமே ஜாலியாக பேசினாங்க.
நான் இப்போ வரையும் நான் தங்க கடைக்கு போனேன்னா லலிதா ஜுவல்லரியும் மலபாரும் மட்டும்தான்.
மலபார் அது நாங்கள் 2 பேரும் போனது.
லலிதாவும் நாங்கள் 2 பேர் தான் போனோம். அது எதுக்குன்னா எனக்கு லவ் பண்ணும்போது வந்து எங்கள் அம்மா கம்மல் வாங்கி தந்துச்சு.
தாலி எடுக்க
ஃபர்ஸ்ட் சொல்லிக்கிறேன், கம்மல் வாங்கி தந்தது. செகண்ட் டைம் போகும்போது தாலி எடுக்க, ஆமாம் தாலி எடுக்க லலிதா போயிருந்தோம்.
தாலி எடுக்க யாருக்கும் தெரியாது.
தேர்ட் டைம் வந்து இவங்க தனியாக போயிருந்தாங்க எனக்கு கம்மல் எடுக்க. போன வருஷம், இந்த வருஷம் பர்த்டே வந்துருச்சு, ஒரு வருஷம் ஆயிடுச்சு, நான் கழட்டவே இல்லை.
கம்மல் எடுக்க சர்ப்ரைஸ் கம்மல், சர்ப்ரைஸ் கம்மல்.
எடுக்க போயிருந்தோம். அதுக்கப்புறம் லலிதா அந்த பக்கம் எட்டியே பார்க்கல. அப்புறம் மலபாருக்கு ஷிஃப்ட் ஆகிட்டோம். ஏன்னா அங்கே வந்து கொஞ்சம் செயின் அதுக்கு எடுக்கலாம், அங்கே போயிட்டோம்.
டிசைன் வைஸ்லாம் பார்த்தா மலபாரில் நிறையா இருந்துச்சு, அதனால அங்கே போயிட்டோம்.
போயிட்டோம்.
இப்போ வந்து புதுசாக ட்ரை பண்ணுவோமே அப்படின்னு போயிட்டோம். அது இன்னொன்று சொல்லி இந்த இவளுக்காக ஒன்று பண்ணியிருந்தேன்னு சொல்லிட்டு சீட்டு போட்டு வந்திருக்கேன். வேறு ஒன்றும் இல்லை. என்னன்னா கையில் காசு சேர்த்து வச்சு நான் அவளுக்கு எதுக்காக சீட்டுன்னு பார்த்தீங்கன்னா, அவளுக்கு தாலி செயின் வந்து நிறைய பேர் கமெண்டில் ஒரு மாதிரி பேசுகிறீங்க. இந்த முட்டா மூதிகளுக்கு எவ்வளோ சொன்னாலும் புரியாது. குழந்தை பிறந்ததுக்கு அப்புறம் தான் தாலி செயின் போடணும்னு சொல்லியிருக்காங்க.
எனக்கு
குழந்தை வயிற்றுல இருக்கும்போது போடக்கூடாது, பிறந்து 3 மாதம் கழிச்சு தான் போடணும்னு சொல்லியிருக்காங்க. அதனால வந்து நாங்கள் கொஞ்சம் இருக்கு சேர்த்து வச்சுருக்கோம் அதுக்காக தனியாக. அது போக சீட்டு போட்டோம் அப்படின்னா அது எடுக்கும்போது கொஞ்சம் யூஸ்ஃபுல்லாக இருக்கும்ல அப்படின்னு சொல்லிட்டு இவங்க பேர்லேயே கஸ்டமர் நேமே இவங்க பேர் தான் போட்டு வந்துருக்கேன். நான் மாதம் மாதம் போய் அதை கட்டணும். கட்டி முடிச்சுன்னா நான் ஆசைப்படுறனோ இல்லையோ, என் பொண்டாட்டி கழுத்தில் தங்கம் இல்லாதது உங்களுக்கு என்ன கவலைன்னு தெரில.
நானே கவலைப்படல.
அதான் பரவாயில்ல, உங்கள் ஆசையை நான் நிறைவேற்றுறேன். போயிட்டு தாலி செயின் வந்து போடுறோம் சீக்கிரமாக, கூடிய சீக்கிரத்தில்.
போடலாம், பொறுமையாக போடலாம். கயிறு இருக்க வரையும் நம்மளோட ஃபேஸ்க்கு அழகா இருக்கும். அந்த கயிறுக்கு மஞ்சள் போட்டு
ஆமாம், தங்கத்தில் கொடி போட்டால் என்ன பிரச்சனைனா வெறும் செயின் போட்டுருக்க மாதிரி இருக்கும். பார்க்குறவங்களாம் என்ன இப்போ இருக்க ஜென்ரேஷனில் ஃபுல்லாக தாலியே போடுறதுல போல அப்படின்னு போட்டிருந்தாலே இவனுங்க அப்படின்னு பேசுவானுங்க, போடலினாலும் என்னடா தங்கமே போடல அப்படின்னு பேசுவானுங்க. தங்கத்தில் என்னதான் பண்ண போறாங்க இதெல்லாம் கேஜிஎஃப் படம் பார்த்து பார்த்து யாஸ் மாதிரி எல்லா தங்கத்தையும் தூக்கிட்டு போய் அவங்க அம்மா காலில் போடுறேன்னு கிளம்பிட்டானுங்க போல எல்லாரும்.
3 மாசத்துக்கு அப்புறமும் கேட்கணும், எனக்கு எப்போ கோர்க்கணும்.
அந்த மாதிரி பண்ணுறானுங்க.
அதை வந்து அதுக்கெல்லாம் ஒரு என்ன வரமுறையா என்ன இருக்கும், ஏதோ சொல்லுவாங்க, ஏதோ இருக்குன்னு சொல்லுவாங்க. அதெல்லாம் ஜாதகம் பார்த்து எல்லாம் பண்ணணும். நாங்கள் ரெகுலராக ஒரு இடத்துல எங்களுக்கு இதெல்லாம் நம்பிக்கை இருக்கு.
எல்லாம் பண்ணிக்கலாம்.
நாங்கள் கடவுளை நம்பணும்ல. கோயிலுக்கு போய் எப்போ கேட்குற இடத்துல போய் கேட்டுட்டு அப்புறம் கோயிலுக்கு போய் தான் எப்படி கோக்கணும்.
கடை
ஏன்னா கோயிலில் தான் கோப்பாங்க. என்னடா இல்லை வீட்டில் வச்சு கோப்பாங்க, ஆனால் கோயிலில் தான் எனக்கு கோக்கணும்.
வீட்டில் கோத்துக்கலாம், இல்லைன்னா கோயிலில் வச்சு கோத்துக்கலாம். இன்னொரு விஷயம் இதுலேயே அப்டேட் பண்ணிடலாம் நினைக்கிறேன்.
ம்
தம்பிக்கு பேர் வைக்கலான்னு ஒரு பார்த்து வச்சுருக்கோம் நேம். அது இப்போ சொல்ல வேணாம்.
ம்.
அது என்ன நேம்னு ஃபுல்லாக செலக்ட் பண்ணிட்டு கூடிய சீக்கிரம் வைக்க போகிறோம். ஒரு மாதத்தில் வைக்கலாம் பிளான் பண்ணியிருக்கோம். வைக்கும்போது சொல்கிறேன் கண்டிப்பாக.
தம்பிக்கு தொட்டில் சீர் பண்ணப்பே வச்சிருக்கணும். ஆனால் அப்போ வைக்க முடியல. ஏன்னா அதுக்கே வந்து 6 மணி ஆயிடுச்சு. அப்புறம் இன்னும் சக்கரை தண்ணி கூட தம்பிக்கு வாயில வைக்கல. நான் இவங்க தான் வைக்க சொல்லியிருக்கேன். இவங்க தான் சைலண்ட், இவங்க தான் வைக்க சொல்லியிருக்கேன். ஏன்னா
நான் வச்சிருவேன் என் பையனுக்கு, என்ன மாதிரியே வளருவான்.
பொறுப்பாக இருக்கணும் அதுக்காக.
என்ன, நான் ஒரு காலேஜ் படிக்கிற வரைக்கும் கொஞ்சம் அப்படி இப்படி இருந்தேன். அந்த மாதிரி கூட இருக்கக்கூடாது, அப்படி வளர்த்தணும்.
அதெல்லாம் நான்
வேற என்ன நெக்ஸ்ட்டு இவ்வளோ தான். நகை எடுத்தாச்சு தம்பிக்கு. ஃபஸ்ட்டு நகை நம்ம போட்டாச்சு.
ம்.
நம்மளுக்கு முன்னாடி எங்கள் அண்ணன் ஒருத்தன் போட்டான், என் மச்சான் அவன் போட்டான். ஓகே, அவ்வளோதான் இந்த வீடியோ. நெக்ஸ்ட்டு இன்னொரு சூப்பரான வீடியோ அண்ட் சூப்பரான அப்டேட்டில் பார்க்கலாம்.
சந்திப்போம்.
அந்த பேர் வந்து சொல்லிடலாமா என்னென்ன பேருன்னு சொல்லிட்டு இவங்களால இதுலேயும் சொல்லிட்டோம்.
உங்களுக்கு என்ன பேர் தோணுதோ அதை கமெண்ட் பண்ணுங்க. அதில் எது நல்லா இருக்கோ அதை வேணா அதுதான் அந்த லெட்டர் சொல்கிறோம்.
அப்படி இல்லை, லெட்டர் சொல்லணும்ல, அதில் தானே வைக்கணும்.
அதில் எது நல்லா இருக்கோ
தம்பியோட பிறப்போட நேரத்தை பார்த்துட்டிங்கன்னா ஒரு 6 லெட்டர் கொடுத்துருக்காங்க. ஆனால் கொஞ்சம் டிஃபிகல்ட்டான லெட்டர் தான் சொல்கிறேன். பே பே வந்து வரும். அதுக்கப்புறம் போ, ரா, ரி, பௌ, பை இதில் வைக்க சொல்லியிருக்காங்க. இதில் என்ன வைக்கிறதுன்னு எனக்கே ஒரு மாதிரி கன்ஃபியூஸாக இருக்குது.
நாங்கள் செலக்ட் பண்ணி வச்சது என்னமோ ஒன்று, இது நடந்தது என்னமோ. நாங்கள் வந்து தீபன் தீபா அந்த மாதிரி டிபியில் வர்றதுல.
டியில் தப்பி தவறி டிபி டிலையும் பிலையும் வந்துடாதா அப்படின்னு சொல்லி ஒரு இதில் வச்சுருந்தோம். அப்படி எதுவும் வரல, சங்கடமாக போயிடுச்சு.
ஆனால் டியில் வந்து ஒரு பேர் கிடச்சிருச்சு எனக்கு.
டி வேணாம் வேணாம் வேணாம், சொல்ல சொல்ல
ஆர், அதாவது ஆர்லேயே பேர் வந்து எங்கள் ரெண்டு பேர்த்துல யாரோ ஒரு பேர் வர மாதிரி எங்களுக்கு கிடச்சிருச்சு. அது என்ன பேருன்னு தெரிஞ்சா கூட கமெண்ட் பண்ணுங்க, ஒன்றும் பிரச்சனை இல்லை.
கண்டிப்பாக கமெண்ட் பண்ணிங்கன்னா பின் பண்ணி விட்றேன். ஓகே சார், அவ்வளோதான் இந்த வீடியோ. வீடியோ பிடிச்சா லைக் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள்.
சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கோங்க, பெல் பட்டனை கிளிக் பண்ணி வச்சுக்கோங்க. அப்போ தான் நாங்கள் போகிற வீடியோஸ் ரெகுலராக உங்கள் ஃபோனுக்கு நோட்டிஃபிகேஷனாக வரும்.
இன்னும் சூப்பரான வீடியோ பார்க்கலாம். அண்ட் குயிக்காக ஒரு அப்டேட் வீடியோவில் பார்க்கலாம். பாய்.
டாடா.